அனைவருக்கும் இந்த விவசாய மகனின் அன்பு வணக்கங்கள். பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய்ங்கிறது பார்த்திங்கன்னா லாபம் தரிய ஒரு விவசாயம். பெரிய அளவில் ஒன்றும் நம்ம செலவு பண்ண தேவையில்லை. பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கு 2 அடி ஊண்டி மூணாவது நாள் தண்ணி விட்டோம்னா முளப்பு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 45 60 நாளுக்குள்ளே காய் ஒடிக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு காய்க்கும். 3 மாதம் அளவில் காய் காய்க்கும். அந்த அளவுக்கு நம்ம உரம் வந்து பெரிய அளவு போட தேவையில்ல. எப்படின்னு பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், உரம் வந்து இப்போ காய் கொஞ்சம் கம்மியாக இருந்து செடி கொஞ்சம் மட்டம் தள்ளி இருந்தால் நம்ம ரசாயன உரம் தான் போட போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா யூரியாவும் பாக்டம்பாஸும் கொஞ்சம் வச்சா போதும். கொஞ்சம் கொஞ்சம் தூருக்கு வச்சு போட்டால் போதும். நல்லா வெண்டைக்காய் வந்து நல்லா இருக்குங்க. வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து செலவு இருக்காது. அப்போக்கப்போ ஒரு மருந்து அடிச்சுக்கிட்டால் போதும். உங்களுக்கு புழு அந்த அளவுக்கு இது பண்ணாது. நம்ம ஓரளவுக்கு ஒரு நேரத்தில் மார்க்கெட்டில் விற்கிறனால ஒரு நேரத்தில் ரேட்டு நல்லா போகும். ஒன்று விட்டு ஒரு நாள் காய் ஒடிக்கிறனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு லாபம் நட்டம் வர்றது நம்மளுக்கு தெரியாது. அதாவது ரேட்டு கம்மியாக விற்றாலும் நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் இதில் வந்து அதிகமாக பெரிய செலவு என்னென்னு பார்த்திங்கன்னா இடையில இடையில ஒரு சில மருந்து அடிக்கணும். அதுவும் அந்த அளவுக்குலாம் தேவைப்படாது. ஒரு கொஞ்சம் கம்மியான ரேட்டில் வாங்கி மருந்து அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வெண்டைக்காய் ஓரளவுக்கு நம்மளுக்கு பயன் தர இதாக தாங்க இருக்குது. நான் அப்போயிலேருந்து இப்போ ஒரு 4 வருஷமாக வெண்டைக்காய் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் கத்திரி இதெல்லாம் வச்சோம்னா சமாளிக்க முடில. அதனால் வெண்டைக்காயே வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு செலவு ஒன்றும் இருக்காது. சும்மா முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு ஒரு நேரத்தில் விற்கலனாலும் ஒரு நேரத்தில் நல்லா விற்கும். அதனால் இப்போ ஒன்றும் பெருசாக தெரிஞ்சுக்காது. அதனால் ஒன்று விட்டு ஒரு நாள் ஒடிக்கிறோம். இப்போ இன்றைக்கி ஒடிச்சோம்னா நாளைக்கு ஒரு பொழுது அடுத்த நாள் ஒடிக்கிறனால காயும் குறையாதுங்க. இப்போது ஒரு ஒரு கால் கிலோ ஊண்டுனோம்னா ஒரு 2.5 மூட்டை, 1 2 மூட்டை, 1.5 1.75 மூட்டை ஒடிக்கலாம். அந்த அளவுக்கு எந்த நட்டமும் இருக்காது.